ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்கே ஸ்பாட் யூடியூப் சேனல். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம காலேஜில் பொங்கல் வைக்க போகிறோம். வாங்க போய் வீடியோ பார்க்கலாம்.
இந்த பொங்கலை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
என்ன நினைக்கிறது, கொஞ்சம் நல்லா இருக்கு.
வேற வேற என்ன இருக்கு? வேற என்ன?
கொஞ்சம் அப்படியே திருப்பி கேமரா காமிச்சா தெரியும்.
ஓகே ஓகே ஓகே, சொல்லுங்க. இப்போ வாங்க, காமிச்சாச்சு.
இப்போ எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இப்போ பொங்கல் இருக்கு.
ஓகே, வா வா வா, வா. சொல்லுங்க, இந்த பொங்கல் எப்படி இருக்கு?
பொங்கல் போச்சுன்னா
ஓகே, பார்த்தீங்கன்னா கருப்பசாமி அவர்கள் பொங்கல் கிண்டிட்டு இருக்காரு. ஹாய் சொல்றாரு, ஓகே, அடுத்து இவரு நலன் விரும்பி சார்.
ஹாய் சொல்றா.
அப்புறம் ஓகே, பார்த்தீங்கன்னா சின்ன சம்பவம் நடந்துச்சு. அரிசி பருப்பு இது வேகிறதுக்கு முன்னாடியே வெள்ளத்தை பாதி இறக்கிட்டானுங்க. அங்கே மீதி வெள்ளம் தான் கிடக்கு.
என்ன நடக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. என்னடா பஸ்ஸை மறிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களேன்னு. வேறு ஒன்றும் இல்லைங்க, தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வச்ச பொங்கல் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்துருச்சு. அதனால வேறு வழி இல்லாமல் போகிற ஒரு பஸ்ஸை மறித்து கொடுத்துட்ருந்தோம். சரி, இதுவும் நல்லா இருக்கே, நம்ம ஒரு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்னு வீடியோ எடுத்தாச்சு.
Sorry guys, finishing video மட்டும் எங்களால் கரெக்டாக எடுக்க முடியல. ஏன்னா அடுத்தடுத்த ஒர்க் வந்தாலும் அந்த ஒர்க் பார்க்க போயிட்டோம். அந்த பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வைக்கணும். ஸோ அதனால் அங்கே போயிட்டோம். நெக்ஸ்ட் வாக்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு எல்லாமே வந்துடும். Okay guys, thank you, bye bye.